கோமலை வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
நீயும் உன் மூஞ்சி உன் முகர கட்டைங்க பொம்பளை நீ ஏன்டா என்ன பேசி வித்த கொண்டு போவ? இல்லையா? நீ ஒரிஜினல் முடிக்காருங்க, நான் ஒட்டு முடிக்காருங்க. இப்ப முட்டு முடி வச்சுட்டு வருவேன், அப்புறமாட்டுக்கு முட்டு முடி வச்சுட்டு வருவேன், அதுக்கப்புறம் முடுகோன்னு முடி வச்சுட்டு வருவேன். என்னால வைக்க முடியும், விதவிதமா வைக்க முடியும். ஓ ஒரிஜினல் மசூல் மட்டும் தானே இருக்கு. நீ என்னத்தை வச்சாலும் அதுக்குள்ளதான் வைப்ப.
ஒரிச்சல் மசுறு அழகு மலையான் கோயில் மசுறு. நீ ஒரு சாட்டு படத்தால் ஓ மசுறு ஒட்டு மசுறு தானடி.
ஏன் என் மசுரை வந்து ஏத்தாதே ஐயா. நீ நாடகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? இருங்க, நீ நாடகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
10 வருஷம்.
10 வருஷம் ஆச்சா?
என்னடி மண்ணவாரி சூர்ல போறியா? ஒரு மாதிரியா கேட்கறியே.
நான் வந்து 15 வருஷம் முடிஞ்சு 16வது வருஷம் ஆரம்பம், சரியா? அப்ப உன் மயத்துக்கு என் மயத்துக்கு போட்டி வைக்கணுங்கிற. இன்னும் 5 வருஷம் கழிச்சு பாக்குறேன்டா, உனக்கு இந்த மயிர் இருக்கா இல்லையா?
என்ன மயத்துக்கு ஏன் முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். ஆனா போலாம்
முடி வளர்ந்து என்னடா செய்ய? ஆம்பளைக்கு மூளை வளரணும், கீழே வளரணும்.
அந்த மூளையே
உனக்கு மூளையும் வளரல, கீழையும் வளரல.
அதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் நீ குறைக்காரனா நீ சோறு போட்டு வளர்க்க முடியும்?
முடிய வளர்த்து என்ன பண்ண போற? முடிஞ்சா வளர்த்து பாரு. என்னடா என்ன மூஞ்சி மூஞ்சிய சொல்லிக்கிற?
ஆம்பளை ஆம்பளை அதிகாரம் பண்றான்டா அவன் வீரன் தமிழன். பொம்பளை அப்படி எக்கு போட்டு வரையடி கிடமாட்டுக்கு பிறந்தவள. ஏன்னா பொம்பளையா போய் போய்.
இல்ல கோவிந்தா,
ஆனா நீங்க போற கோயிந்தா எதுல போய் முடிய போறோம்?
எந்த கோவிந்தா போடுறீங்கன்னு தெரியல. அந்த கோவிந்தாவா இந்த கோவிந்தாவா?
எங்க ஊர்ல நல்ல பொம்பளையாளு கேளுங்கத்தா.
நல்லா கேளுங்க.
ஒரு கல்யாணத்தை ஒரு பொம்பளை நிப்பாட்டி பிடிச்சி பொண்ணு வாக்க வந்தது.
ஏன் கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட முடியும்?
கேளுங்க அந்த கதையை.
எப்படியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க.
சரி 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 சரி.
பக்கத்து வீடு அங்கிட்டு ஓட்டு வீடு, அதே பொண்ணு வீடு. இவன் வீடு கார வீடு. இவனுக்கு பொண்ணு வீட்டுக்காரன் பிடிக்காது.
பிடிக்காது.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் விசாரிச்சிருக்காங்க.
எப்படி
பக்கத்து வீட்டுக்கு பொண்ணு வாக்க வந்தோம், புள்ள எப்படி இந்த பிடிக்காத பொம்பளை எங்க ஊர்ல சைஸா பத்த வச்சு பிள்ளை நல்ல பிள்ளைதான், செட்டிச்சு தங்கம் பத்தம், முடியெல்லாம் குண்டி தொங்கு.
அப்படி எப்படி? நல்ல பிள்ளைதாப்பா, அதான் நல்ல கலர் வேற, நல்லா படிச்சிருக்கு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்ல கலரு, என்ன நல்ல பிள்ளை, பள்ளிக்கூடம் போகும்போது கூட குனிஞ்சதில் நிம்முறாள் அப்படின்னு சொன்ன பொம்பளை சைஸா பத்த வந்துச்சு.
எப்படி?
என்னமோ 12 படிக்கும் போது ஒரு பயலோட பழகிச்சான், வேற நல்ல பிள்ளைதான் அப்படின்னுச்சு.
ஐயோ சரி.
அதோட திருப்பூர்ல போய் பஞ்சு முல்லை விட்டுருந்தாளுங்க. அங்க கூட அந்த பிள்ளை வயத்துல இருந்து 2 மாசமா 3 மாசமா இருந்து களைச்சாளு.
அப்படித்தே வேற ஒண்ணும் இல்லை.
இன்னை எவனாவது மைத்த புடிட்டு பொண்ணு வாக்க போவானே?
போவானா? எப்படி போவோம்?
இதுவே ஒரு ஆம்பளை நாக்கில பல்ல போட்டு உன் மூக்குல பேசுவாங்க.
அப்படி பேசுவானா? ஆம்பளை அப்படியா செய்வியா? குடும்பத்தெல்லாம் ஏயா ஒருத்தவங்க இந்த பொண்ணை பார்க்க போறோம், அடுத்தபடி 1000 பேரும் சொல்லதான் செய்வாங்க. அதை நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா ஒன்ன மாதிரி ஆம்பளை பயில்கள் இருக்காங்க பாரு, அவங்ககிட்ட மட்டும் விசாரிக்க கூடாது. விசாரிச்சா என்ன சொல்றாங்க, அந்த பிள்ளையா நல்ல பிள்ளைப்பா, தங்கமான பிள்ளை, என்ன போன வருஷம் என்னைய லவ் பண்ணுச்சு, இந்த வருஷம் என் ஃப்ரெண்டை லவ் பண்ணுச்சு, அப்படித்தே மற்றபடி வேற எதுவுமே இல்லப்பா, நல்ல பிள்ளை. போன வருஷம் என்னைய லவ் பண்ணும்போது ஒரு 3 மாசமா என்னமோ இருந்து நான் தான் ஆஸ்பத்திரியில கூட்டி போய் அபாசனம்லாம் பண்ணி விட்டேன். அப்புறமடி மற்றபடி நல்ல பிள்ளைதாப்பா. இப்படி போட்டு விடுற ஆம்பளையும் இருக்கீங்கல்ல, அண்டா நீ மட்டும் யோகியமோ
ஒரு ஆம்பளை எவ்வளவு தியாகம் பண்றான் தெரியுமா?
என்னத்த?
காதல் செய்யும் போது உன்னை மயக்குவதற்காக காதலிக்காக அரும்பு மீச வளர்க்கிறேன். அதுக்கப்புறம் வயிற்றுல உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாரிசை உள்ள வளர்க்கிறேன். நீ வளர்த்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு தாலி வளர்க்கிறேன். உன் தங்கச்சியை வளர்க்கிறேன், உன் ஆத்தால வளர்க்கிறேன், உன் மாமனை வளர்க்கிறேன், வளர்த்து வளர்த்து குடிக்கிறேன். அப்புறமேலு கோமணத்தோட நடு ரோட்ல நிக்கிறாண்டி.
நல்ல விஷயம்.
எப்படி பங்காளி?
எதுக்கு வளர்க்குறியா? நல்லா கேளுங்க. ஆம்பளை யாரை வளர்க்கறது? பொண்டாட்டியை வளர்க்கறது இல்ல, பெத்த தாய் தகப்பனை பாக்குறது இல்ல, பொண்டாட்டியோட தங்கச்சி. முக்கியமா சொல்றத பாருங்க, உன் தங்கச்சியை வளர்க்குறியா, எதுக்கு வளர்க்குறியா? அவ அக்கா பார்த்த படம் பழைய படம், இடையில ஒரு ரீல் வேற அந்து வச்சு, அவ தங்கச்சி புது படம் பார்க்காத படம், இப்படித்தே இருக்குமா அப்படித்தே இருக்குமோன்னு நீ பாக்குறதுக்காண்டி வளர்க்குற. ஏன்டா எடுவட்டவரு நீ ஆம்பளை பேசுற? நல்லா கேளுங்க. 3 பொம்பளை ஆளு ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு போனா என்ன நினைப்போம்? அவங்க வீட்டை பத்தி பேசிக்கிட்டு போறாங்க, இல்ல ஒரு நாட்டை பத்தி பேசிட்டு போறாங்க, இதைத்தான் நம்ம நினைப்போம். ஆனா 2 ஆம்பளை பையனுங்க மட்டும் பைக்கோட ஹெல்மெட்டோட நின்னாங்கன்னா பொம்பளை ஆளு பூரா அவ தாலி செயினை பிடிச்சிக்கிறாளுங்க. எவ செயினை அக்க போறானோ, எவன் வீட்டு குடி அன்னைக்கு கெடுக்க போறானோ, எவன் வீட்டுல செவரேறி குதிச்சு களை வாங்க போறானோ, எவன் புள்ளைய தூக்கிட்டு போய் புள்ள களை வாங்க போறானோ அப்படி நினைக்கிற இடம் யா. இப்ப எந்த ஆம்பளை நம்ப முடியுதா சொல்லுங்க? என்னடா இருள் அடிச்சு போய் நிக்கிற, இருட்டுக்கு பிறந்தவனை சொல்லுடா.
ஆம்பளை என்ன செஞ்சாங்க? ஆம்பளை தாலியத்தேன் மூக்கத்தேன் உன் ஒட்டுமொழி அத்தேன்.
ஆமா
நீ என்ன மயத்துக்கு உட்காந்து களவாங்க போகும்போது மிளகாத்தூள் அள்ளி கண்ணில் ஓடுக்கிட்டு சொல்ற.
அப்படித்தான் போடுவோம்.
ஆமா, ஏன்னா நாரதர் இப்ப நல்லா பாடக்கூடியவர், வள்ளியும் பாடக்கூடியவர்.
ஆமா ஆமா.
நம்ம என்ன பண்றோம், மணிகண்டா
என்ன
இந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சி போச்சுடா,
சரி.
சும்மாவா?
உன்னையெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா.
ஏண்டா
வேணாங்க, இந்த ஆள் வேணாங்க எனக்கு. ஏன்னு கேளு, ஏன் நல்லா சம்பாதிக்கிறாப்புல, நல்ல காடு கரை எல்லாம் நிறையா வச்சிருக்காப்புல, நல்ல ஆளுன்னு பார்க்கறதுக்கு நல்லா இருக்காப்புல, கதாநாயகன் மாதிரி.
நாடகம்? ஏன்? ஆமா,
ஆனா இந்த ஆள் எனக்கு வேணாங்க.
ஏன் இவ்வளவு சொல்லி ஏன் வேணாம் சொல்றீங்க?
அரை மணி நேரத்துலயே இவன் என் தொண்டை தண்ணியை போட்டு வாங்குறானே, இவனை கல்யாணம் பண்ணி கொண்டு போய் வச்சு இவன் கூட ஆயுசு பூரா எப்படியா நான் வாழ்றது?
இவனை கல்யாணம் பண்ணேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எப்படி
நீ யாரு கூட எப்படி இருந்தாலும் எதுவும் கண்டுக்கிற மாட்டியா? நல்லவன்.
ஆமா, அவங்க தீபாவளி செலவு காசு கொடுத்துருவாங்க.
கிழட்டு குரங்குக்கு மர சடங்கா தாயமங்கல முத்துமாரி என்னை எப்படி சித்திரவதை ஒருத்தரானே.
மடப்புறங்காளியே.
கொல்லங்குடி காளிக்கு கண்டு இருந்தா கேட்கட்டும் விடுங்க.
அவ கேட்க மாட்டா.
ஏன்
அப்படிலாம் வரும் தெரிஞ்சுதான் 1.25 ரூபா முடிஞ்சு வந்து வந்திருக்கண்டி பக்கரி மகளே.
நான் மாசாணி அம்மா கோயில போய் மிளகா அரைப்பேன்.
உனக்கு முன்னாடியே 10 மூடை அடுக்கி வச்சிருக்கேன். கிழட்டு குரங்குக்கு மர சடங்கா கிழக்கா இருந்து வந்தாங்களா, சடங்கு கழிக்க போறாங்களா மச்சான், சரக்கு வண்டி கட்டி வாராங்களா. மணி
இப்பதான் பழைய ராதாவை பார்த்த மாதிரி இருக்கு.
அது ஏற்கனவே சாஞ்சிருக்குப்பா.
அப்படியா? இங்க வாவேன், கல்லாட்ட ஆடாது. டாக்டர் சொல்லியிருக்காரு அதிர்ச்சியான விஷயத்தை பார்க்க கூடாது. என்ன மயத்துக்கடி தர்பூசணி எல்லாம் கொண்டு
ரொம்ப தாகமா இருக்கும்ல, நீ தர்பூசணி சாப்பிடுவே. ஆமா,
அப்படியா? கிழட்டு குரங்குக்கு மர சடங்கா ஒழுக்கா வாழ ஆடு உள்ள
ஒழுக்கமா பாடுறா. ஏய், மத்த பொம்பளைக்கு பொம்பளைக்கு சண்டை போட்டா எதை பிடிச்சாடுவான்? சண்டை மயிரை பிடிச்சாடுவான். ஆனா இந்த ஆம்பளை கூட சண்டை போட்டா இந்த ஆம்பளை மயிரை பிடிச்சி நல்லா அடிக்கிறான்.
உன் முடி எடுத்து உன் மண்டை ஆந்த குஞ்சு மாதிரியே இருக்கு.
ஏன் மண்டை இங்க வாடா. இப்ப ஓ மண்டை எப்படி இருக்கு? சூப்பி போட்ட பனங்கொட்டை மாதிரி இருக்கு. ஏய்
என்ன பணம் கொட்ட மாதிரியா? எங்க ஓ முடியை இழுச்சு விடு. மசுறு மசுறு மற்றல வட மத்தியான ஒத்தா வட.
அப்படியே மதுரை மதுரை மசால் வடை, மத்தியான ஒத்த வடை.
நான் குங்குமம் கத்திரிக்கேன் உனக்காண்டி, கராதே கத்திரிக்கேன்டா.
அருவாமனைக்கு ஆடும் போது ஒரு ஆணி கொடுத்த சைஸ்ல எடுத்துக்கிட்டு அவங்க எட்டி மிதிக்கிறாங்க.
சாணம் பிடிக்கிற மாதிரி
காலை இழுச்சு விட்டேன் செவரொட்டி அந்த
எம்பிட்டு அடி வாங்கினாலும் திருந்த மாட்டேன்டா.
காலை தூக்கும் போது அவங்களை மூத்தர கவிச்சு அடிக்கிறாடா.
ஏ இரு இரு மூத்திர கவுச்சி மட்டும் தானே, நீ கிட்ட வாமே. என்னடா உன் மேல முட்டை கவுச்சி அடிக்குது?
வீட்டுல அடப்படுறதுக்கு வந்தேன். பாத்தினூறு ராமேஸ்வரம் பரமக்குடி வீராசலம்.
பெரியாரு அவனியாபுரம் ரிங்கு ரோடு காரியாபட்டி. ஏ கலப்பு ஏ கலப்பு ஏ ஜல்சா ஏ பல்சா. பக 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 பக.
நான் அப்பவே சொன்னேன், அதுக்குதான் சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஐயோ ஆனந்த்.
ஐயோ ஐயோ
உன் மேலதான் மூத்திர கவிச்சு அடிக்கணும், உன் மசுல இருக்க வேப்பனை கவிச்சு அடிக்குது. இந்த காலத்துலயும் வேப்பம் தேய்ச்ச வெங்காயத்துக்கு பிறந்தவளே பாதகத்தை தப்பு பண்ணிட்டேடி.
யோ என்ன ஒண்ணு?
எதுக்கு தேவை உனக்கு? எவனை அமையாம ஏன் ஓடுறேன்னா மண்டையில வேப்பனை தரவனே.
ஏன் நல்ல வேலை இங்க வாயா. வேப்பனை தடவுறது நல்லதுயா? அந்த காலத்துல உள்ளவங்க வேப்பனை தான் தடவுவாங்க. நீயும் தடவு நல்லா இருக்கும்.
ஏத்தா உன்னை செத்து கொள்ளுன்றானே.
ஆமா, அதையும் கலட்டி மோந்து பாரு.
தன்னை நானே தானே நானே நானே தானே நானே நானே நானே.
ஏ நன்னே நானே நானே நனே தானே நானே நானே நனே.
ஒரு அரை நாள் லீவ் வேணும்ப்பா. ஏப்பா பொசுக்கு பொசுக்குன்னு பணியார குடியில பணியாரம் பண்ற மாதிரி பிறக்கா பாத்துருக்க.